ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தீபாவளிலாம் கொண்டாடியாச்சா? வீட்டில் எல்லாரும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? அதே மாதிரி இன்னொரு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தங்க பவுன் வந்து ஒரு மோதிரம் வாங்கணும்னு நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்குது. பட் வந்து அது எப்படி வாங்கணும்னு அந்த ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்காக ஒரு சூப்பரான ஒரு ஐடியா ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குமுதம் வார இதழ். இந்த நம்மளோட குமுதம் வார இதழ் பார்த்தீங்கன்னா நம்மளோட சுஜாதா சாரோட நினைவு சிறுகதை போட்டின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த நினைவு சிறுகதை போட்டியில் யார் நல்ல விதமான ஒரு சிறுகதை எழுதுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குமுதமும் விஷ்ணு அசோசியேட் சிவகுமாரும் சே சாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் மோதிரம் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக தராங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர நல்ல கதைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பத்து கதையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதைக்கு பத்தாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி வந்து பரிசு கொடுக்குறாங்க. இது மெயினாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுகதை எழுத்து சம்பந்தமான மக்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்கணும், நல்ல நல்ல சிறுகதைகள் எழுதணும் அப்படின்றவங்களுக்கு ஆர்வம் உள்ளவங்களும் ஆகட்டும், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு அந்த எழுத்து வந்து சம்மந்தமாக நிறைய விஷயம் பண்ணணும், ஒரு உந்துதல் வரணும்னு சொல்லி தான் இந்த சிறுகதை போட்டி வச்சுருக்காங்க. அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சுஜாதா சாரோட நினைவாக வந்து இந்த சிறுகதை போட்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஏகப்பட்ட விதிமுறைகள்லாம் இருக்குது. அதில் முக்கியமான விதிமுறைகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு வார்த்தைகள் மிகாமல் இந்த வந்து சிறுகதையை நீங்கள் எழுதணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் உங்களோட சொந்த கதையாக இருக்கணும். இதில் எந்த ஒரு சிறுகதையோட தழுவலோ அது மாதிரி வந்து ஒரு காப்பி எடுத்து நமக்கு அதை அனுப்பிச்சிங்கன்னா அது வந்து ஒரு அது மேலே ஒரு கண்டிப்பாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க அப்படின்றது இந்த இதில் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சம்மந்தமான ஒரு உயர்வாக இருக்கலாம், பட் ஆனால் இழிவாக எழுதக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வந்து மரணம் அடைஞ்சாங்க அது மாதிரி சில விஷயங்களை வந்து அது சம்மந்தமான கதைகள்லாம் வந்து எழுதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விதிமுறைகள் வந்து என்னன்னா நடுவர் தீர்ப்பு. இந்த வந்து குமுதம் பத்திரிகை அவங்களுக்கு அந்த எடிட்டருக்கு தான் வந்து எல்லா விதமான உரிமையும் இருக்குது. இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு அவங்க மட்டும் தான் தேர்வு பண்ண முடியும். இதில் எந்த விதமான ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் அதுக்கு வந்து அலௌடு இல்லை அப்படின்னு போட்டாங்க. இதில் சில விஷயம் எந்தெந்த அட்ரஸுக்கெலாம் வரணும், இந்த வந்து கதையை நீங்கள் அனுப்பணும் அப்படின்றதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். மெயினாக இந்த புக்கை பார்த்து சில விஷயங்கள் உங்களுக்கு படித்து சொல்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுகதை வந்து நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து நீங்கள் அந்த கதைகள் வந்து அனுப்பணும். அதில் மெயினாக அனுப்ப வேண்டிய நகல் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்க சிறுகதை போட்டி குமுதம் தபால் பெட்டி எண் இருபத்தி மூணு தொண்ணூற்றி சாரி தபால் பெட்டி எண் இருபத்தஞ்சி தொண்ணூற்றி ரெண்டு சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தொன்று அந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பணும். இன்னொன்று வந்து நீங்கள் வந்து ஒரு மெயிலாக அனுப்பணுன்னா கூட பார்த்தீங்கன்னா தங்க சிறுகதை போட்டி அட் குமுதம் டாட் காம் அதுக்கும் நீங்கள் அனுப்பலாம். இது இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா I love you Kumudam அப்படின்னு நீங்கள் வந்து அந்த மெசேஜ் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா சே வாட்ஸ்அப்பில் வந்து இதுக்கான விதிமுறைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எத்தனையோ ஊர் கதை பேசிட்டோம், நண்பர்கள் கதை பேசிட்டோம், வாழ்க்கையில் முடிஞ்ச கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு சிறுகதையும் நம்ம பேசி அதை எழுதி பார்ப்போமே. கண்டிப்பாக வந்து அந்த மோதிரம் கிடைச்சா எல்லாருமே ஒரு அதிர்ஷ்டம் தானே. அது என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தானே. நம்மளோட குமுதத்தில் வந்து சிறுகதை போட்டி வந்து இல்லை நம்ம அதில் ஜெயிச்சோன்னா யாருக்கு பெருமை? அது உங்களுக்கு தான் பெருமை. அடுத்த கட்டத்துக்கும் உங்களோட வாழ்க்கையை அது கொண்டு போகும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Moon Ickon Bala.